ஹலோ காய்ஸ், நாம் இப்போ watermelon ice வீட்டில் எப்படி தயார் பண்ண முடியும் அப்படின்னு பா பார்ப்போம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமக்கு இப்போ watermelon சீசன், அதனால் நம்ம watermelon நம்ம இந்த வெயில் சீசனுக்கு நல்லா வாங்கி சாப்பிடணும். ஏன்னா சீப்பாகவே கிடைக்கும். ஒரு கிலோ பன்னெண்டு ரூபா பத்து ரூபாய்க்கு தான் இப்போ போட்டிருக்கான். நம்ம அதனால் watermelon நம்ம நல்ல நீர் சத்து, அதனால் அதை வாட்டர்மெலனை நம்ம வெயில் சமயம் நல்லா வாங்கி சாப்பிடணும். ஐஸு அதில் கொஞ்சோண்டு எடுத்து ஐஸு நமக்கு தயார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சோண்டு பீஸ் தான், கொஞ்சம் தான், ஒரு பாதியில் கொஞ்சோண்டு இவ்வளோ தான் ஒரு மூணு ஐஸுக்கு, ஒரு பெரிய ஐஸு மூணு ஐஸுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு நான் இப்போ எடுத்திருக்கேன். மீதியெல்லாம் சாப்பிட்றலாம். இல்லை நமக்கு வேறு நிறைய பிள்ளைங்க இருந்தாங்கன்னா நம்ம முழுசாகவும் போட்டு அரைச்சி ice cream வச்சிடலாம். இதில் நமக்கு சீனி போடண்டா தேவையில்லை. ஏன்னா இதிலே சீனி இருக்குது, இனிப்பு சுவை இருக்கனால நமக்கு இந்த சுவையே போதும். நமக்கு எதுக்கு தேவையில்லாமல் சீனியெல்லாம் போட்டு நம்ம உடம்புல சுகர் கண்டென்ட்டை ஏற்றண்டா. நமக்கு ஒரிஜினலாகவே நமக்கு ஒரு ஐஸை நம்ம பிள்ளைங்களுக்கு செய்து கொடுப்போம். பிள்ளை இந்த நம்ம கொண்டு வர ஐஸ் எல்லாம் கலர் பொடியை சேர்த்துருவாங்க. ஆனால் நமக்கு இதில் கலருக்கு கலர் கிடைக்குது, சுவைக்கு சுவை கிடைக்குது, இனிப்புக்கு இனிப்பு கிடைக்குது. நம்ம வாங்கி இதே மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துற எடுத்து எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தாலே போதும், நல்ல ice கிடைக்கும். அப்போ நம்ம இது நம்ம அரைச்சாச்சு. அரைச்சிட்டு வந்து இந்த அரிப்பில் நல்லா நம்ம அரைச்சி எடுக்கணும். எல்லாம் தண்ணி தான், இதில் கொஞ்சோண்டு தான் சதை வரும் பிழிஞ்சு எடுத்த பிறகு. அப்புறம் வந்து நான் இப்போ மூணு கப்பு எடுத்திருக்கேன் ஐஸ்கிரீமுக்கு தேவையான. அது வீட்டில் உள்ள கப்பு தான். அந்த கப்பில் நம்ம அதுக்குன்னு ஐஸுக்குன்னு தனியாக கண்டெய்னர் அது ஒன்று நான் வாங்கலை, வீட்டில் இருக்க அந்த கப்பே தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மூணு கப்லேயும் நிறைக்க போகிறேன் ஐஸ்கிரீமுக்கு. ஐஸுக்கு தேவையான அந்த watermelon தண்ணீரை நிறச்சி நிறைக்க போகிறேன். நிறச்சிட்டு நமக்கு முன்னே எல்லாம் முன்னால் எல்லாம் தென்னை மரத்தில் உள்ள ஈக்கிள் தான் நமக்கு ஐஸுக்கே வைப்பாங்க. அது கூட வச்சா போதும், அது கூட நம்ம வெளியே பைசா கொடுத்து வாங்கண்டா தேவையில்லை. ஆனால் நான் வந்து ஐஸ்கிரீமில் உள்ள அந்த குச்சி இருந்ததுனால அதை நான் கம்பாக யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த கவர் கிடைக்குமே நம்ம சாதனம் வாங்கும்போது, அந்த கவரை எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு ரப்பர் பேண்டையும் போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த ice cream குச்சியும் வச்சா வைக்கணும். நான் இப்படி கவர் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ice cream குச்சி எடுத்து வச்சுருக்கேன். மீதி உள்ளதை நான் சும்மாயே போட்டுட்டு பாத்திரத்துக்கு மூடி சின்ன சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்து மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு அஞ்சு மணிக்கூர் விட்டுறணும். அஞ்சு மணிக்கு களைஞ்சி எடுத்தால் நம்ம சூப்பரான ice ரெடி. அது நம்ம ஒரு தண்ணிக்குள்ளே இப்படி வச்சுட்டு உடனே எடுத்துடணும், அப்படியே விட்டுறக்கூடாது. உடனே ஒரு வச்சுட்டு எடுக்கணும் அந்த ஐஸை.
உடனே நம்ம எடுத்தால் போதும், அழகாக சூப்பராக ice ரெடி. இப்போமே குடிக்கணும் போல் இருக்குல்ல, உண்மையில் நல்ல டேஸ்ட்டாக இருந்து. இது நமக்கு எலும்புக்கு தோலுக்கு எல்லாம் ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கு வாங்கி அடிக்கடி கொடுத்தா எந்த ஒரு நோயும் நமக்கு வராது. நல்ல ஆரோக்கியமான ice ரெடி. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.